திலஹோமம். திலஹோமம்னா என்ன? நிறைய பேருக்கு வந்து அது தெரியறது. நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற திலஹோமம். திலஹோமம் யமனுக்கு பண்றது. திலஹோமம் யமனுக்கு பண்றது. நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற ஹோமம் திலஹோமம். திலஹோமம் வீட்டுல செய்யக்கூடாது. திலஹோமம்னா என்ன அப்படின்னா, திலனா எள்ளு. அப்போ நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற ஹோமம் திலஹோமம். திலஹோமம் வீட்டுல தயவு செய்து பண்ணாதீங்கோ, திருப்புலானில போய் பண்ணுங்கோ. திருப்புலானில போய் பண்ணா அவ்வளோ விசேஷம். திலஹோமம் யமனுக்கு பண்றது. அதாவது ஒருத்தர் வந்து சாதாரணமா மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா 16ஆம் நாள் காரியம் பண்ண அப்புறமோ இல்லை 13ஆம் நாள் காரியம் பண்ண அது பிறவி எடுத்துரும். ஆனா அந்த துர்மரணம் அடைந்தவங்களுக்கு வந்து சூட்சமமான சரீரம் கிடைக்காது. அப்ப அந்த சூட்சமமான சரீரம் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம திலஹோமம் பண்றோம். அப்ப திலஹோமம் பண்ணி முடிச்சப்புறம் அது பிறவி எடுத்துரும். அது வரைக்கும் அது பிறவி எடுக்காது. 500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்துல அகால மரணம் அடைந்திருந்தால் இன்ற அளவுக்கு அந்த ஆன்மா சாந்தி அடையாது. திலஹோமம் பண்ணாம ஆன்மா. அப்ப திலஹோமம்னா என்னன்னா இதுதான் திலஹோமம். நெல்லும் எள்ளும் கலந்து பண்ற ஹோமம் திலஹோமம். திலஹோமம் யமனுக்கு பண்றது. தயவு செய்து திலஹோமம் வீட்டுல செய்யாதீங்கோ.